வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய அந்த தாமதம் சரியாக போகுது. உங்களுடைய பலவீனம் நீங்க போகுதுங்க. இதுக்கு முன்னுக்கு நல்லா செய்துக்கிட்டு இருந்த வேலை, ஒரு நாள் முடிய வேண்டிய வேலை ஒன்பது நாள் ஆகுது இன்னைக்கு. இந்த ஏழு மாத காலமாக இந்த ஏழு மாத காலமாக மீனராசியில் பிறந்தவங்க, சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேட்டுக்கிடுங்க. ஏழு மாதத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை இருந்திருந்தால் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்க மாட்டேன். என்னுடைய ஜோசியத்தை நீங்கள் பார்க்கணுற அளவுக்கு அவசியமே இருந்திருக்காது. கடவுள் புண்ணியத்தில் உங்கள் மனசை கேட்டு வேலை செய்கிறவங்க நீங்கள். மற்றவனை கேட்டு வேலை செய்யக்கூடிய குணம் கிடையாது, மனசை கேட்டு வேலை செய்யக்கூடிய குணம். சொல்லுவோம் இல்லைங்களா, சொல் புத்தி இருக்குதா சுக சுய புத்தி இருக்குதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்களுக்கு சுய புத்தி, சொல் புத்தி கிடையாது. ஏதோ ஒரு கிரகம் ஒரு ஆறு ஏழு மாத காலமாக இருக்கிற நகை நட்டு அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழல், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற சூழல், என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற ஒரு சூழல் இந்த ஆறு ஏழு மாத காலமாக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது.